உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. இரத்தினபுரி மாவட்டம் பலாங்கொடை நகரசபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. சுயேட்சை குழு ஒன்று அறுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி நானூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறது. மீண்டும் ஒருமுறை தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், சுயேட்சை குழு ஒன்று அறுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஐக்கிய தேசிய கட்சி நானூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. அதேபோன்று கண்டி மாவட்டத்தின் வத்தேகம நகரசபை தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்று எட்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு வாக்குகளை ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது. மீண்டும் ஒருமுறை தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்று எட்டு ஆசனத்தையும், ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று நான்கு ஆசனத்தையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனத்தையும், சர்வஜன அதிகாரம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முன்னூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றிருக்கின்றது. தொடர்ந்தும் தேர்தல் நேரலையோடு இணைந்திருப்போம்.
வாக்காளர்கள் தம் பிரதேசத்தின் அரசியல் தலைமைகளை தேர்ந்தெடுக்கும் ஒரு களம். ஊழல் ஒழிப்பு, அபிவிருத்தி, வளமான நாடு என்று தெற்கின் மக்கள் படையெடுக்க, இருப்பு இறையாண்மை என்று வடகிழக்கு மக்கள் முன்னகரும் ஒரு தேர்தல் நிலவரம். இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்து ஆறு நகர சபைகள், இருநூற்று அறுபத்தி இரண்டு பிரதேச சபைகளுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்யும் ஒரு நாள். ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று முப்பது வாக்காளர்கள், நாற்பத்து ஒன்பது கட்சிகள், இருநூற்று ஐம்பத்து ஏழு சுயேட்சை குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்திய எழுபத்து ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்து ஒன்பது வேட்பாளர்கள். ஸ்ரீலங்கா உள்ளூராட்சி சபை தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சிறப்பு நேரலை.